அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அல்லாஹ் எங்கள் மீது கொண்ட பேர் அன்பின் காரணமாக, இரக்கத்தின் காரணமாக நபி அவர்களால் கற்றுத்தரப்பட்ட துவாக்களை, அதிலும் சிறிய சிறிய துவாக்களை நினைவூட்டி இதை எப்படி மனனம் செய்வது, மனனம் செய்த துவாக்களை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து நான் உங்களுக்கு வழங்கி வருகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் பொதுவாக துவாக்களில் முதன்மையானது அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நாம் துவா கேட்கும் பொழுது அந்த துவாவுக்கு அல்லாஹ் தஆலா அதி முக்கியத்துவம் தருகின்றான். பின்வரக்கூடிய துவாவை கவனியுங்கள். யா ஹய்யூ யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீசு. யா ஹய்யூன்னு சொன்னால் அது மரணம் இல்லாதவன், நித்தம், அதாவது நித்திய ஜீவனுடையவன், அவனுக்கு மரணம் கிடையாது, எப்பயுமே உயிரோடு இருக்கக்கூடியவன் யா ஹய்யூ. அதே போல யா கையூம் நிலையானவன், அவனுக்கு அழிவு என்பது கிடையாது, நிலையானவன். அப்ப யா ஹய்யூ யா கையூம் பிரஹ்மதிக உனது அருளை கொண்டு, உனது ரஹமத்தை கொண்டு அஸ்தகீசு நான் உதவி தேடுகிறேன். இப்போ அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய பேரையும் அல்லாஹ்வுடைய அருளையும் முன்வச்சு அல்லாட்ட உதவி தேடுறது. அப்போ அடிக்கடி நீங்கள் என்ன செய்யணும்? இந்த துவா ஓதக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துங்க. காலை நேரத்தில், மாலை நேரத்தில் ஓதுறதோட அடிக்கடி நான் நினைவுபடுத்தி வருகின்றேன், சஜிதால ஓதிவாங்க. அப்போ முதலாவது நீங்கள் என்ன செய்யுங்க, முதல்ல எழுதி கொள்ளுங்க. இப்போ நான் சொல்றதை எழுதி என்ன செய்யுங்க, முதலாவது பார்த்து ஒரு 5 தடவை சொல்லி பாருங்க, பார்க்காம சொல்லி பாருங்க, டெய்லி ஓதிவாங்க இன்ஷா அல்லாஹ். இதை எப்படி நீங்கள் பாடமாக்கலாம்? முதலாவது கவனிங்க, முதல் அல்லாவுடைய முதலாவது 2 பேரை பாடமாக்க. யா ஹய்யூ யா கையூம், யா ஹய்யூ யா கையூம், யா ஹய்யூ யா கையூம். அப்போ நேரடியாக அல்லாஹ்வோட என்ன செய்யணும், தொடர்பாக இருக்கணும். யா ஹய்யூ யா கையூம் பிரஹ்மதிக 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 யா ஹய்யூ யா கையூம் பிரஹ்மதிக யா ஹய்யூ யா கையூம் பிரஹ்மதிக. அடுத்தது அஸ்தகீசு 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 யா ஹய்யூ யா கையூம் பிரஹ்மதிக அஸ்தகீசு, உன்னுடைய அருளை கொண்டு நான் உதவி தேடுகின்றேன். என்ன செய்யறது? அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு துவா கேட்கக்கூடிய ஒரு அழகான துவா கட்டாயமாக பாடமாக்குங்க. டெய்லி ஃபர்லான தொழுகை, சுன்னத்தான தொழுகை சஜியால ஓதிவாங்க. அத்தியாயத்தில் சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால் சொல்லுங்க. காலை நேரத்தில் காலை நேரம் ஓதக்கூடிய துவாக்கள் திக்ருகளோட, மாலை நேரத்தில் மாலை நேரத்தில் ஓதக்கூடிய துவாக்கள் திக்ருகளோட அடிக்கடி என்ன செய்யுங்க, சொல்லி வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்க. குறிப்பாக நான் ரமலான் முடிஞ்சாலும் இன்ஷா அல்லாஹ் தொடராக சின்ன சின்ன துவாக்கள் உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய 100% பங்களிப்பு நீங்கள் செலுத்துங்க. உங்களுக்கு ஆசை இருக்கணும், ஒரு 50 துவா 100 துவா நான் பாடமாக்கணும், வாழ்க்கையில் டெய்லி அந்த துவாவோடு என்ன பயணம் போகணும் என்ற ஆசையோடு என்ன செய்யுங்க, துவாக்களை மரணமிடக்கூடிய பாக்கியத்தை அதிகமாக்கிக் கொள்ளுங்க. எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.